Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்மளோட கிச்சன் வேலைகளை ரொம்ப ஈஸியாக எளிமையாக முடிக்கக்கூடிய ஒரு சில Tips and tricks தான் பார்க்க போகிறோம். இது எல்லாத்தையுமே பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் அப்லோட் ஆகும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். காஃபி தூள் வந்து நம்ம பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிருப்போம். ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ண பண்ண காற்று போக போக கட்டி பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதுலேயே மழைக்காலத்தில் சீக்கிரமாக கட்டி பிடிச்ச மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அலுமினியம் ஃபாயில் பேப்பரை ஸ்கொயர் ஷேப்க்கு கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை ரெண்டாக மடிச்சுட்டு அந்த பாட்டிலில் வச்சு நல்லா டைட்டாக ஃபிட் பண்ணி அந்த மூடியை போட்டு நல்லா மூடிக்கோங்க. நம்ம சாதாரணமாக பாட்டிலை டைட்டாக மூடி வைக்கிறத விட இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் பேப்பரை யூஸ் பண்ணிட்டு டைட்டாக மூடி பாருங்க. உள்ளே இருக்கிற காஃபி தூள் கொஞ்சம் கூட கட்டியாகாது. புதுசாக காஃபி தூள் பாட்டில் வாங்கினதுமே ஓப்பன் பண்ணும்போது நோட் பண்ணி பாருங்க, உள்ளே இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் பேப்பரை ஸ்டிக் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி பண்ணியிருக்கிறதுனால உள்ளே இருக்கிற காஃபி தூள் எவ்வளோ நாள் ஆனாலும் கட்டியாகாமல் இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். கிச்சன் டவலில் நிறைய ஆயில் கரைகள், அந்த பிசுபிசுப்பு தன்மைகள் நிறைய இருக்கும். அதை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் கொஞ்சமாக ஷாம்பு எடுத்துக்கோங்க. மைல்டான ஷாம்பு எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக வந்து வினிகர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா சுட சுட தண்ணி வச்சு இது கூட சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சூடாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்டிக் யூஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ டவலை இதுக்குள்ளே போட்டு நல்லா டிப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மூழ்கிற அளவுக்கு நல்லா சுடு தண்ணி ஊற்றிக்கோங்க. Gas stove, kitchen counter top, tiles எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணுறதுனால அந்த பிசுபிசுப்பு தன்மை அதிகமாக இருக்கும். டெய்லியுமே நம்ம வாஷ் பண்ணுவோம். ஆனால் டெய்லி இந்த மாதிரி வாஷ் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. வீக்லி ட்வைஸ் இந்த மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பிசுபிசுப்பு தன்மை சுத்தமாக இருக்காது. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸுக்கு நல்லா ஊற விட்டுருங்க. தண்ணியும் நல்லா ஆறிடும். அதுக்கப்புறம் கையால் இந்த மாதிரி நல்லா கசக்கிட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு தண்ணியில் நீங்கள் அலசும் போதே பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பிசுபிசுப்பு தன்மை எல்லாமே, அந்த ஆயில் கரைகள் எல்லாமே வந்து நல்லா க்ளீன் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் ஒரு டூ டைம்ஸ் கிட்ட வாஷ் பண்ணாலே போதும். இதுக்கப்புறம் நீங்கள் காய வச்சு எடுத்துக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். கிச்சனில் இருக்கிற ஒவ்வொரு பொருளையும் நம்ம பார்த்து பார்த்து க்ளீன் பண்ணுவோம். ஆனால் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற லைட்டர் வந்து மறந்துடுவோம். ஸோ அதையும் வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. லைட்டாக வந்து இந்த மாதிரி வாஸ்லின் அப்ளை பண்ணிவிட்டு டிஷ்யூ பேப்பர் வச்சு தொடச்சாலே போதும். அதில் இருக்கிற ஆயில் பிசுபிசுப்பு தன்மைகள் எல்லாமே ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். சம்டைம்ஸ் லைட்டர் சரியாக ஒர்க் ஆகாது. நம்ம புதுசாக வாங்கியிருப்போம், வாங்கி கொஞ்ச நாளே சரியாக ஒர்க் ஆகாமல் போயிடும். அதுக்கு காரணம் உள்ள அந்த லைட்டர் பற்ற வைக்கிற இடத்துல நிறைய அழுக்குகள் படிஞ்சிருந்தா கூட அந்த மாதிரி ஆகும். ஸோ அந்த இடத்த முக்கியமாக நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சாதாரணமாக டிஷ்யூ பேப்பரோ இல்லை துணியோ வச்சு க்ளீன் பண்ணுறதை விட இந்த மாதிரி வாஸ்லின், அப்படி இல்லைன்னா கோகோனட் ஆயில் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு க்ளீன் பண்ணும்போது அதில் இருக்கிற அழுக்குகள் எல்லாமே ரொம்ப ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். முக்கியமாக அந்த ஆயிலுடைய பிசுபிசுப்பு தன்மைகள் நல்லா க்ளீன் பண்ணி எடுக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். மழைக்காலத்தில் ரொம்பவே மக்கார் பண்ணக்கூடிய முக்கியமான ஒரு பொருளை வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூட்டும் சாவியும் தான். ஸோ அதில் லைட்டாக வந்து இந்த மாதிரி வாஸ்லின் அப்ளை பண்ணிட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு டூ டைம்ஸ் கிட்ட ஸ்ட்ரக் ஆகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா நார்மலாக நல்லா ஸ்மூத்தாக ஒர்க் ஆக ஆரம்பிச்சிரும்.
அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். டிஷ்யூ பேப்பரை ரெண்டாக மடித்து எடுத்துக்கோங்க. உடன் ஸ்பூன் இருந்துச்சுன்னா அதை இந்த மாதிரி உள்ளே வச்சு நல்லா மடிச்சுக்கோங்க. ஸ்பூன் இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்டிக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஐஸ்கிரீம் ஸ்டிக்லாம் இருக்கும் இல்லையா, ஸோ அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரப்பர் பேண்ட் போட்டு நல்லா டைட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக வாஸ்லின் அப்ளை பண்ணிக்கலாம். இதை யூஸ் பண்ணி ஸ்விட்ச் பாக்ஸ் தான் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மிக்சி, கிரைண்டர் இதுக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்விட்ச் பாக்ஸும் கேஸ் அடுப்புக்கு பக்கத்தில் இருக்கிற ஸ்விட்ச் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக குயிக்காக வந்து அழுக்கு படிஞ்சிரும். நம்ம என்னதான் க்ளீன் பண்ணி வச்சாலுமே ரொம்ப சீக்கிரமாக அழுக்கு படிய ஆரம்பிச்சிரும். அதுலேயும் முக்கியமாக இந்த ஆயில் கரைகள், அந்த பிசுபிசுப்பு தன்மைகள்லாம் ரொம்ப படிஞ்சிருக்கும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே வசதியாக இருக்கும். மழைக்காலம் அப்படிங்கிறதுனால ஸ்விட்ச் பாக்ஸை வந்து க்ளீன் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம டேரெக்டாக கையை வச்சிடக்கூடாது. இந்த மாதிரி டூத் ஸ்டிக்கோ அப்படி இல்லைன்னா வந்து ஏதாவது உடன் ஐட்டமில் ஏதாவது ஒரு கட்டையோ ஏதாவது ஒரு ஸ்டிக்கோ நீங்கள் யூஸ் பண்ணிட்டு நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஸ்விட்ச் எல்லாம் ஆஃபில் இருக்கணும், அப்போ தான் நம்ம க்ளீன் பண்ணணும். ஆனில் இருக்கும் போது க்ளீன் பண்ணாதீங்க. சேஃபாக யூஸ் பண்ணுறதுக்காக தான் ஸ்டிக் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸ்டிக் யூஸ் பண்ணுறதுனால இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சைட்லலாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ரெண்டு ஸ்விட்சுக்கும் நடுவில் இருக்கிற கேப்பில், அதுக்கப்புறம் ஸ்விட்ச் பாக்ஸுக்கு மேலே சைட்லலாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மழைக்காலத்தில் டீயோட சேர்த்து சர்வ் பண்ணுறதுக்கு சூடாக வாழைக்காய் பஜ்ஜி நல்லா புசு புசுன்னு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். டாப் அண்ட் பாட்டம் போர்ஷனை கட் பண்ணிக்கோங்க. ஸ்கின்னை பீல் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்லைசரில் வச்சு நான் ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட ஸ்லைசர் இல்லை அப்படின்னா நீங்கள் தின்னா வந்து கத்தியிலேயே ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து வாழைக்காய் ஃப்ரை பண்ணும்போது உள்ளே நல்லா குக் ஆகும். பஜ்ஜிக்கு தேவையான மாவு ரெடி பண்ணிடலாம். ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு, தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். சலிச்சுட்டு மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நல்லா ஸ்மூத்தான பேட்டராக ரெடி பண்ணலாம். கொஞ்சம் கூட கட்டி ஆகாமல் இருக்கும். தேவையான அளவுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள், உங்களுடைய காரத்துக்கு ஏற்றா போல் காஷ்மீரி ரெட் சில்லி சேர்த்துக்கோங்க. ரெட் கலரில் ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நல்லா ஸ்மூத்தான பேட்டரை ரெடி பண்ணிக்கோங்க. நீங்கள் ரெடி பண்ணுற பேட்டருடைய கன்சிஸ்டன்சி தான் ரொம்பவே முக்கியம். ஸோ இந்த அளவுக்கு நல்லா திக்கான பேட்டரை ரெடி பண்ணிக்கோங்க. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம். கடாயில் ஆயில் ஊற்றி ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா வாழைக்காயை பஜ்ஜி மாவு நல்லா டிப் பண்ணிட்டு ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். போட்டதுமே உடனே நீங்கள் திருப்பக்கூடாது. லைட்டாக வந்து இந்த மாதிரி எண்ணெயை வந்து மேலால் தெளித்து தெளித்து விடணும். அப்போ தான் வந்து நல்லா பஃபியாக வரும். நல்லா உப்பி வரும்போது இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுமே நம்ம உள்ளேருந்து வெளியில் எடுத்துடலாம். பஜ்ஜி நல்லா புசு புசுன்னு வரணும் அப்படின்னா நீங்கள் மாவில் டிப் பண்ணிட்டு எண்ணெயில் போட்டதுமே உடனே திருப்பிடக்கூடாது. அந்த ஆயிலை வந்து மேலால் தெளித்து தெளித்து விடுறோம் இல்லையா, ஸோ அதுலேயே வந்து நல்லா உப்பி வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம இன்னொரு பக்கம் திருப்பணும். இது ஒரு முக்கியமான டிப்ஸ், ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலே நல்லா கிறிஸ்பியாக, உள்ள நல்லா சாஃப்டாக, நல்லா டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூடாக ஒரு கப் டீயோட சேர்த்து சர்வ் பண்ணுறப்போ இந்த மழைக்கு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இது கூட தேங்காய் சட்னி, புதினா சட்னி, கார சட்னி எது வேணாலும் நீங்கள் வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான சட்னி ரெசிபிஸ்லாம் ஆல்ரெடி நம்முடைய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க கண்டிப்பாக போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இதுக்காக ஒரு மாஸ்க் தான் நான் எடுத்திருக்கேன்.
அடுத்ததை பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸ் பீட் தான் நான் எடுத்திருக்கேன். ப்ளவுஸ் பீட் அப்படின்னா சுடிதார் பீட் இல்லைனா குழந்தைங்களுடைய ஃப்ராக் இருக்கும் இல்லையா, ஸோ அதோடைய துணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டாக மடித்து போட்டு ரெக்டாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். வீடியோவில் காட்டுற மாதிரி இதை ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க. பின் பக்கமாக திருப்பி மடித்து போட்டுக்கோங்க. மடிச்சுட்டு இதோடைய கார்னர் சைடை வந்து நீங்கள் மிஷின் இருந்துச்சு அப்படின்னா மிஷினில் தச்சிக்கலாம். அப்படி இல்லைனா வந்து கையால் ரஃபாக கூட நீங்கள் தச்சிக்கலாம். நீங்கள் எடுக்கிற கிளாத்துக்கு மேட்சாக நூல் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஜஸ்ட் வந்து வீடியோக்கு காட்டுறதுக்காக ரஃபாக ஒயிட் கலர் நூல் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். என்கிட்ட க்ரீன் கலர் இல்லை, அதனால ஒயிட் கலரில் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். தச்சதுக்கு அப்புறமா இப்போ பின் பக்கமாக நம்ம திருப்பி விட்டுக்கலாம். மாஸ்கில் ஒரு சைடில் இருக்கிற அந்த எலாஸ்டிக்கை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த எலாஸ்டிக்கை ஒரு ஸ்லைட் பின் யூஸ் பண்ணி நம்ம தச்சு வச்சிருக்கிற அந்த கிளாத்துக்குள்ளே கோத்து விட்டுக்கலாம். இப்போ கோர்த்ததுக்கு அப்புறமா வெளியில் எடுத்துட்டு இந்த ரெண்டு கார்னரையுமே நல்லா டைட்டாக ரெண்டு முடிச்சுக்கிட்ட போட்டுக்கோங்க. ஒன்று இல்லைனா ரெண்டு கூட நீங்கள் போட்டுக்கலாம். முடிச்சு போட்டதுக்கு அப்புறமா ரெண்டு கார்னரையுமே மடித்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அந்த ரெண்டு கார்னரையுமே சேர்த்து ஒரு ஸ்டிச் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த கேப் வந்து நமக்கு தெரியாமல் இருக்கும். நான் ஒயிட் கலரில் நூல் யூஸ் பண்ணியிருக்கிறதுனால நல்லா விசிபிளாக தெரியுது. நீங்கள் அதே கலரில் நூல் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக பார்க்குறதுக்கு தெரியவே தெரியாது. ஸோ நான் வந்து உங்களுக்கு ஹேர் பேண்ட் தான் ரெடி பண்ணி காட்டியிருக்கேன். ஒரு மாஸ்கில் நீங்கள் ரெண்டு ஹேர் பேண்ட் வந்து ரெடி பண்ணிக்கலாம். தனியாக எலாஸ்டிக் வாங்கணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. மாஸ்கில் இருக்கிற அந்த எலாஸ்டிக்கை யூஸ் பண்ணி ரெண்டு ஹேர் பேண்ட் கிட்ட நம்ம ரெடி பண்ணிக்கலாம். சாதாரணமாக நம்ம ரப்பர் பேண்ட் போடும்போது முடியெல்லாம் கொத்து கொத்தா பிடுங்கிட்டு வர மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கிளாத் யூஸ் பண்ணி நீங்கள் ஹேர் பேண்ட் ரெடி பண்ணிட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க. முடி கொட்டுறது கண்டிப்பாக கொஞ்சம் கம்மியாகும். நம்ம போடுற ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக ஹேர் பேண்டை தேடி தேடி வாங்கணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. முக்கியமாக நம்ம வீட்டில் குட்டி பாப்பாங்களாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுடிதார், பிளவுஸ், ஃப்ராக் இதெல்லாம் வந்து நீங்கள் டெய்லர் கிட்ட ஸ்டிச் பண்ண கொடுத்தீங்க அப்படின்னா, இல்லை நீங்களே கூட ஸ்டிச் பண்ணும்போது அதில் மீதி இருக்கிற துணியில் இந்த மாதிரி Mask use பண்ணி நீங்கள் ரெண்டு ஹேர் பேண்ட் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த குட்டி குட்டி டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ல என்கிட்ட ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது Tips தெரிஞ்சா கூட கமெண்ட்ல நீங்க தாராளமாக ஷேர் பண்ணலாம். இந்த மாதிரி Tips and tricks தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. Keep வாட்சிங்.